திமுகவுக்கும் தாவைக்காவுக்கும் தான் போட்டி அப்படின்றாரு. ஆனா விஜயோட தொண்டர்கள் வந்து சீமானை திட்டிட்டு இருக்காங்க. சீமான் ஒழிக ஒழிகன்னு கோஷம் போடுறாங்க.
அங்க மாநாட்டிலே சீமான் ஒழிக சீமான் ஒழிக.
அதான் மாசாண்டில் ஒருத்தர் பேசுறான், சீமானை அசிங்கமா திட்டுறான்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
எப்படி RSS விரும்பும் விஜய் இங்கே சிஎம் ஆகிறத எப்படி RSS அனுமதிக்கும்?
ஏன் ஏன் சார்
ஜோசப் விஜய்ன்ற பேரை வச்சுட்டு நீ வந்துருவியா? நீ
பாஜக பி டீம்ன்றாங்க,
யார் சொல்றா? சொம்புங்க தானே சொல்றானுங்க.
ஸ்டாலின் அங்கிள்ன்ற மாதிரி மோடி அங்கிள்னு சொல்லியிருக்கலாம்ல. 26 தேர்தலில் இன்னொரு மக்கள் நல கூட்டணியா ஒரு ஆயிடுவாரு. ஏன்னா அவர் ஒரு நல்ல வாக்கு வங்கி வாங்குவாரு. அது திமுக ஆதரவா போய் முடியும், அதிமுக வீழ்த்துறதுக்கு பயன்படும்.
எப்படி ஏங்க இப்ப அடிப்படையில் இப்படி பேசுறவங்க எல்லாரும் போய் பார்த்தீங்கன்னா திமுக தாங்க வெற்றி பெறணும்.
லாஜிக் அது இருக்குல்ல சார். அப்படி 2016 தேர்தல் பார்த்தோம்ல, ஆளுங்கட்சிக்கு இன்னொரு கூட்டணி வர்றது ஆதரவா முடிஞ்சது இல்ல.
எங்க லாஜிக் இருக்கு? நீங்க ரைட்டு இல்ல
சீமான் மிக கடுமையா விஜய விமர்சிக்கிறார், தவெகவை விமர்சிக்கிறார். ஒரு வார்த்தை கூட இந்த பக்கம் இருந்து வரல.
ஆனா இல்ல, அதுதான் நான் சொல்றேன். விஜய் வந்து திமுகவுக்கும் தாவைக்காவுக்கும் தான் போட்டி அப்படின்றாரு. ஆனா விஜயோட தொண்டர்கள் வந்து சீமானை திட்டிட்டு இருக்காங்க. சீமான் ஒழிக ஒழிகன்னு கோஷம் போடுறாங்க.
அங்க மாநாட்டிலே சீமான் ஒழிக சீமான் ஒழிக.
அதான் மாசாண்டில் ஒருத்தர் பேசுறான், சீமானை அசிங்கமா திட்டுறான். டிவிகேவுடைய வளர்ச்சியை நல்லா பயன்படுத்துகிறது நாம் தமிழர் தான்.
ஓகே,
அவங்க தொண்டர்கள் மத்தியில் இன்னைக்கு விஜய்க்கு எதிரியா யாரை நினைக்கிறாங்கன்னா சீமானை தான் நினைக்கிறாங்க. அதனால தான் சீமான் ஒழிகன்னு கத்துறாங்க. மு க ஸ்டாலின் ஒழிகன்னு கோஷம் போடல, உதயநிதி ஸ்டாலின் ஒழிகன்னு கோஷம் போடல, மோடி ஒழிகன்னு கோஷம் போடல, யார் ஒழிகன்னு கோஷம் போடுறாங்க?
சீமான் தான்.
அப்போ அவனை பொறுத்த வரையும், அதாவது தாவேக்காவுடைய தொண்டர்கள் மனப்பான்மை யார் ஆன்டகனிஸ்ட்? இப்போ
ஆனா விஜய் அப்படி நினைக்கல இல்ல.
விஜய் வர்சஸ் பிஜேபின்னு போறதை விட, விஜய் வர்சஸ் டிஎம்கேன்னு போறதை விட, விஜய் வர்சஸ் நாம் தமிழர்ன்றது நல்லது தானே.
தவெக தொண்டர்கள் அப்படி நினைக்கிறாங்க, நாம் தமிழர் தம்பிகள்.
அதை போட்டு அடிக்க ஆரம்பிச்சாரு ஆல்ரெடி அணிலுண்டு.
ஓகே,
இந்த ரூட்ல தான் போகும்னு அவர் கணிக்கிறாரு.
திமுக அடிக்க வேண்டிய அதிமுக அடிக்க வேண்டிய தேவை வராது, தவெக அடிக்க வேண்டிய தேவை தான் நம்மளுக்கு வரும்ன்றது சீமான் புரிஞ்சுக்கிட்டார்.
விஜய் தேவை தான் இருக்கு. ஆமா,
இந்த கேப்ல அதிமுக திமுக இப்படி விளையாண்டுகிட்டு இருங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு இங்க
ஏடிஎம்கே இந்த எலெக்ஷன்ல அவங்க தோல்வி அடைந்தாங்கன்னா அவங்களோட எதிர்காலம் என்ன?
விஜய் இப்படி மூணாவது ஃபோர்ஸா இருந்தா வாய்ப்பு குறைவுன்னு தான் பேசுறாங்க.
இல்லை, வாய்ப்பு குறைவு.
எஸ்,
வாய்ப்பு குறைவானா அவங்களுடைய நிலை என்ன?
சீமான் அனில் அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் பேசி இப்ப விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டார்ல தவெகவை.
Because
நீங்களாம் ஒண்ணுமே இல்லைன்னு தானே டீல் பண்றாரு. நீங்களாம் அனில், அவ்வளவுதான்.
see, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தவெக வந்து முகம் தானே, விஜய் என்ற முகத்துக்கு தான் அங்கே எல்லாமே.
விசில் அடிச்சா குஞ்சுங்கிற டேர்ம் தானே.
ஆனா இங்க வந்து சீமான் என்ற முகத்திற்காக
ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான்.
சிங்க கதை சொன்னதுல பெரிய பெரிய மிருகங்கள் தன்னை விட பெரிய மிருகங்களை தான் அது வேட்டையாடும்னு சொன்னது, அது சீமானை தான் குறிக்கிறாரு. சின்ன கட்சி.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
ADMK அடிச்சாச்சு, டிஎம்கே அடிச்சாச்சு, மாநில கட்சிகள் பிஜேபி கொள்கை எதிரின்னு மேலோட்டமா பிஜேபின்னு பேசிட்டு இருந்தாரு.
மேலோட்டம் இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்கான, ரொம்ப ஸ்ட்ராங்கான. சி,
இப்ப ஸ்ட்ராங்கா டைரக்டா மோடி வரைக்கும் பேசிட்டாரு.
இன்னைக்கு இங்கே வந்து ரெண்டு மனப்பான்மையில தான் தமிழக மக்கள் இருக்காங்க. ஒன்று வந்து பாஜக எதிர்ப்பு மனநிலை இங்கே பரவலாக இருக்குது, அதைத்தான் திமுக இவ்வளவு நாள் அறுவடை பண்ணியிருந்தது. இன்னொன்று வந்து திமுக எதிர்ப்பு மனநிலை, அதை அதிமுக அறுவடை பண்ணுது. அப்போ இதை ரெண்டையும் விஜய் கையில் எடுக்கும்போது இவருக்கான ஆதரவு அதிகரிக்கும்ல.
நெருக்கடி இப்ப ரெண்டு பக்கம் வராதான், மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பக்கம்.
அப்போதானேங்க நீங்கள் இன்னும் தலைவராக முடியும். தலைவராகிறதுக்கு நெருக்கடியை சமாளித்து ஒருத்தன் வந்து மேலே வரும்போது தானே அவன் வந்து தலைவராகிறான்.
இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஜக கொள்கை எதிரி தான் அப்படின்னு மேலோட்டமாவே போயிருக்கலாமே.
எதுக்கு மேலோட்டமாக போகணும்? ஓட்டு அங்கே தானே இருக்கு. இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுக ஒரு முழக்கம் வைக்கிறாங்களா? யாரை எதுக்குறாங்க?
மத்திய அரசு பாஜக அரசை எதிர்த்து தான்.
ஏடிஎம்கே வந்தா கூட அலையன்ஸுக்கு வாங்கன்னு சொல்றாங்க. ஒன்லி எதிரி.
இல்ல நீங்களும் தான் ஓரணியில் இருக்கீங்கன்னு தான் சொல்றாங்களே.
ஆமா ஆமா. ஏன்னா இங்க வந்து பாஜக எதிர்ப்பு மனநிலையை மக்கள்கிட்ட இருக்குது. இப்போ நீ 5 வருஷம் இதே பாஜக தானே இருந்தது, இப்போ 5 வருஷம் பண்ண முடியாதா, மறுபடியும் 5 வருஷம் முடிச்சு பாஜக எதிர்க்கிறது நீ தேவையா அப்படின்னு மக்கள் கேட்குறாங்களா? அப்போ இங்கே அந்த மனநிலையை ஒரு இவரும் வந்து அறுவடை பண்ணணும். அப்போ அது பாஜக எதிர்ப்பு ரொம்ப அவசியம்.
இல்ல ரொம்ப சாஃப்டா தான் விஜய் வந்து விமர்சனம் கூட பண்றது இல்லைன்னு நினைக்கிறேன். பாஜக காரங்க வரவேற்றுட்டு இருந்தாங்க, ரொம்ப ஏதாவது சொன்னா வரட்டும் பேசிட்டு.
இல்லைங்க, அவங்க எப்படிங்க விரும்புவாங்க? இல்லை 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 எப்படி ஆர்எஸ்எஸ் விரும்பும்?
இப்போ ஸ்ட்ராங்கா எதிர்க்க ஆரம்பிப்பாங்கல்ல.
விஜய் இங்கே சிஎம் ஆகிறத எப்படி ஆர்எஸ்எஸ் அனுமதிக்கும்?
ஏன் ஏன் சார்
ஏங்க எப்படிங்க அனுமதிக்கும்?
என்ன பேச?
அனுமதிக்க ஜோசப் விஜய்ன்ற பேர் வச்சுட்டு நீ வந்துருவியா நீ அப்படின்றத எப்படி ஆர்எஸ்எஸ் அனுமதிக்கும்?
பாஜக பி டீம்ன்றாங்க.
யார் சொல்றா? சொம்புங்க தானே சொல்றானுங்க, ஊபி சொம்புங்க தானே சொல்றாங்க. சி, எந்த விதத்திலையும் அனுமதிக்காது.
திமுக மொத்தத்துல போகணும், பெரியார பேசக்கூடிய கட்சி போகணும்னு நினைச்சாங்கன்னா
இல்லைங்க, இவரும் பெரியார் தானே பேசிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு கொள்கை அடிப்படையிலே எந்த வித அடிப்படையிலே பாஜக விஜயை வந்து ஆர்எஸ்எஸ் விரும்பவே விரும்பாது. ஹெச் ராஜாலாம் எவ்வளோ பெரிய வெறுப்பை உமிழ்றாரு அவர் மேல. அதனால அது வந்து
இல்ல அப்ப ஸ்டாலின் அங்கிள்ன்ற மாதிரி மோடி அங்கிள்னு சொல்லியிருக்கலாம்ல.
இல்லை, அது சி அப்படிதான் சொல்லணும். மோடியே ரொம்ப மோடி ஜின்னு சொன்னார். மோடி ஜி ஜி அதுவும் அதுவும் வந்து கிண்டல் தானேங்க.
அங்க மட்டும் மோடிஜி ஓகே.
நீங்கள் நார்த் இந்தியன்ஸை ஜி ஜின்னு சொல்கிறது தானே.
இது பிரதமர் தேர்தலுக்கு முன்னாடி கோயம்புத்தூருக்கு நரேந்திர மோடி வரும் பொழுது தெரியாதா? விஜய் அப்ப போய் பார்த்துட்டு வந்தாரு, கூட உட்காந்துருந்தாரு.
ஏன் அவர் கூப்பிட்டாரு.
விஜய் போய் பார்க்கல, மோடி கூப்பிட்டாரு.
ம்
மோடி வந்து மோடி சந்திக்கணும்னு விருப்பப்பட்டார்.
ம்
ரஜினியை சந்திக்கணும் மோடி விருப்பப்பட்டார்.
இல்ல ரஜினி எஸ் ஓகே, அது சென்னையில சந்திச்சாங்க.
முதல் தேர்தல் நோ முதல் முதல் நோ
இவர் கோயம்புத்தூர்ல எல்லாம் போய் பார்த்தாரு.
இல்லை, கோயம்புத்தூர்ல இவர் போய் பார்க்கலங்க. கோயம்புத்தூர்ல மோடி கூப்பிட்டு அனுப்பிச்சிருந்தாரு.
அதான் சார், சென்னை வரப்ப பார்த்துருக்கலாமே, கோயம்புத்தூருக்கு வர
இல்லைங்க, அந்த டைம்ல அவரும் அந்த இது it was a wish of the prime then prime candidate. அப்போ பிரைம் அது மோடியோட விருப்பம் தான், விஜய் இல்லை.
மோடியோட விருப்பம் தான் விஜயை பாக்குறது. விஜய்க்கு மோடி பாக்குற விருப்பம்.
அதாவது இரண்டு முக்கிய பிரதம வேட்பாளர்களை வந்து ராகுல் காந்தியும் வந்து விஜய் சந்திக்கிறார், மோடியும் விஜய் சந்திக்கிறாரு. ரெண்டும் அவர்களுடைய விருப்பத்தில். ஏன்னா அந்த நேரத்தில் மோடி வாஸ் டெஸ்பரேட், எல்லாரையும் சந்தித்து எல்லாருடைய ஆதரவையும் நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றதான் நான் முயற்சி பண்ணார்.
சோப்பா ராகுல் காந்தி மோடி ரெண்டு பேர்த்தோட விருப்பத்தின் பேர்ல தான் இவர் போய் சந்திச்சாரே தவிர,
இல்லை இல்லை, ராகுல் காந்தியின் விருப்பத்தின் மேல் ராகுல் காந்தியை சந்திக்கிறாரு.
அதான் மோடியின் விருப்பத்தின் பேர்ல மோடியை சந்திக்கிறாரே தவிர இவருக்கு விருப்பம் இல்லை இவங்களை எல்லாம் போய் பார்க்கணுன்ற.
ஆமாம், மோடியை சந்திக்கிறாரு. இவர் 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 போய் பார்க்கலாம்.
ஓகே, ஏன்னா அந்த விமர்சனம் தான் வச்சாங்க முன்னாடி. நீங்க அப்புறம் ஏன் போய் மோடியை பார்த்தீங்க,
மோடி தாங்க கூப்பிட்டு அனுப்பிச்சாரு என்னைய பார்க்கறதுக்கு.
கூப்பிட்டா போயிடுமோ அப்படின்னு கேட்பாங்கல்ல.
அவர் ஒரு அரசியல் தலைவர். நான் அப்போ வந்து நடிச்சிட்டு இருந்தேன். எலெக்ஷனில் இங்கே வந்திருக்கிறாரு, ஒரு பார்த்து ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் போடணும்னு கேட்டார்.
ஓகே ரைட்.
அவ்வளோதானே அது.
இப்போ சார் காங்கிரஸை ஏன் விமர்சிக்க மாட்டார்? இவருக்கும் ராகுல் காந்திக்கு இடையில ஏதோ ஒரு அண்டர் டீலிங் போகுது.
இது அண்டர் டீலிங் போடணும் நல்லது தானேங்க அது.
நல்லா
ஆமாம், மதவாதத்தை எதிர்ப்பதற்கு இன்னைக்கு நீங்கள் வந்து காங்கிரஸை ஆதரிப்பது தானே சரியான வழியாக இருக்கும்.
பாஜக திமுக அதிமுக எல்லாம் விமர்சிச்சுட்டு காங்கிரஸ் மட்டும் விமர்சிக்க மாட்டாருன்னா உள்நோக்கம் கற்பிக்கப்படும்.
பாசிசத்தை இல்லை, உண்மையிலேயே வந்து நாளைக்கு இந்திய கூட்டணியிலையும் ஒரு இடம் பெறலாம் இல்லையா?
இந்தியா கூட்டணி இல்லையா?
ஆமாம், ஒரு வேளை வெற்றி பெற்றாருன்னா
ஓ, ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் திமுக அப்புறம்
ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் ஏங்க எதுக்குங்க திமுகவே வந்து தீரணும்னு ஏதாவது தலையில் இருக்குதானே?
Right right right.
There is no see, Vijay மீது வைக்கப்படுகிற விமர்சனங்கள்லாம் இன்னைக்கு என்ன ஏங்க, அவர் வந்து தன்னை ப்ரூவ் பண்ணிட்டுவே இல்லைங்க. ப்ரூவ் பண்ணிட்டு வரட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம். ப்ரூவ் பண்ணிட்டோம்னா அப்புறம் கூட்டணிக்காக கேட்டார்.
ம் இல்லை, ஒரு அட்லீஸ்ட் இடைத்தேர்தலையாவது நின்று கொஞ்சம்
சரி, ஹீஸ் எதுக்கு என்ன ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கு? இவ ஏங்க இவ்வளோ மக்கள் தானேங்க ஓட்டு மிஷினாக தானே வந்து இது இந்த மக்கள் தானே ஓட்டு போட போகிறாங்க.
எம்ஜிஆர் ப்ரூவ் பண்ணார்ல
இவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்கும்போது நீங்கள் இதை ப்ரூவ் பண்ணணும், இதை விட எப்படி ப்ரூவ் பண்ணணும்? எல்லா அரசியல் கட்சியும் இப்போ விஜயகாந்த் ஃபஸ்ட்டு என்ன பண்ணார்? மதுரையில் மாநாடு போட்டார், கூட்டத்தை காட்டினார். அதற்கு அடுத்து என்ன பண்ணார்? தனியாக நின்னார்.
2006 தேர்தல்
ஒரு பர்சன்டேஜை வாங்கினார். வாங்கிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணார்?
2009லயும் தனியா நின்று ஒரு 10% ஓட்டு வாங்கிட்டு 11ல கூட்டணி போயிட்டார்.
கூட்டணிக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் தான் மக்கள் நல கூட்டணி ஆரம்பிக்கிறாரு. அப்போ இப்போ இந்த இன்னைக்கு இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், தனித்து நின்று ஆட்சியை பிடிக்க முடியுமா உங்களால்?
நின்றுருக்காங்களே, இது பிடிச்சது இல்லை, பிடிச்சது இல்லை.
நான் இல்லை, பிடிக்க முடியுமா?
இல்ல சார், முடிக்க முடியாது.
நான் கேட்க முடியாது.
ஏன்னா அவங்க நின்றுருக்காங்க அப்படி.
ரைட், முடியாது, முடியாது. அப்போ முடியாது, அவங்களால ஆட்சி அமைக்கவே முடியாது. அப்போ அவங்க எதுக்கு பயன்படுறாங்க?
ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட நிக்கணுங்கிற.
கூட்டணி, அதுக்கு துட்டு, அவ்வளோதான். இன்னைக்கு அந்த கட்சிகள்லாம் ஏங்க எனக்கு 5% இருக்குது, 10% இருக்குது, இந்தா வச்சுக்க, எனக்கு காசு கொடு, இதுதானே அது பயன்படுத்திக்குது. இப்போ ஒருத்தன் இதெல்லாம் கழிச்சு விட்டு நான் தான்டா சிஎம் அப்படின்னு வரும்போது அவன் எதுக்கு பர்சன்டேஜ் ப்ரூவ் பண்ணுவான்? யார் ப்ரூவ் பண்ணி யாருக்கு என்ன பண்ண போகுது? கூட்டணி வச்சுட்டு நீங்கள் வந்து
இல்ல 26 தேர்தலில் இன்னொரு மக்கள் நல கூட்டணியா ஒரு ஆயிடுவாரு. ஏன்னா அவர் ஒரு நல்ல வாக்கு வங்கி வாங்குவாரு. அது திமுக ஆதரவா போய் முடியும்.
எப்படி ஏங்க அது வந்து இவங்க வந்து ஒரு மொக்க வாதம் ஒன்று வச்சுருக்காங்க.
அதிமுக வீழ்த்துறதுக்கு பயன்படும்.
ஏன் அவர் வெற்றி பெறுவதற்கு என்ன பிரச்சனை? 10 முறை வெற்றி பெற்றாதான், 10 முறை வெற்றி பெற்றால் முதல் முறை வெற்றின்றது புது தானேங்க. இப்போ அடிப்படையில் இப்படி பேசுகிறவங்க எல்லாரும் போய் பார்த்தீங்கன்னா திமுக தாங்க வெற்றி பெறணுங்க.
லாஜிக் அது இருக்குல்ல சார். அப்படி 2016 தேர்தல் பார்த்தோம்ல, ஆளுங்கட்சிக்கு இன்னொரு கூட்டணி வர்றது ஆதரவா முடிஞ்சது இல்ல.
எங்கே லாஜிக் இருக்கு? நீங்கள் ரைட்டு இல்லை, இது இதுவரையில் நடந்த தேர்தலில் இப்படி வந்து 4 முனை போட்டி இருந்திருக்கா இதுவரையும் தமிழ்நாட்டில் பவர்ஃபுல்லாக?
இப்பதான் சார்.
அப்போ இதுக்கு முன்பு நடந்த தேர்தலை வைத்து நீங்கள் இதை வந்து பேசவே முடியாதுல்ல. கம்ப்ளீட்டாக இது நியூ செட்டப்ல, இதை நீங்கள் எப்படி பேசுவீங்க?
ஓகே சார், இப்போ இந்த சுச்சுவேஷன்ஸ்ல சமீபமா கடந்த ஒரு 2 வாரமா 3 வாரமா சீமான் மிக கடுமையா விஜயை விமர்சிக்கிறார், தவெகவை விமர்சிக்கிறார்.
Very good.
ஒரு வார்த்தை கூட இந்த பக்கம் இருந்து வரல.
ஆனால் இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். விஜய் வந்து திமுகவுக்கும் தாவைக்காவுக்கும் தான் போட்டி அப்படின்றாரு. ஆனால் விஜயோட தொண்டர்கள் வந்து சீமானை திட்டிட்டு இருக்காங்க. ஆனால் தவெக தொண்டர்கள் சீமானை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. சீமான் ஒழிக ஒழிகன்னு கோஷம் போடுறாங்க.
அங்க மாநாட்டிலே சீமான் ஒழிக சீமான் ஒழிக டிவிகே டிவிகேன்னு கத்துனாங்க.
அதான் மாசாண்டில் ஒருத்தன் பேசுகிறான், சீமான் அசிங்கமாக திட்டுறான்.
சீமான் அதை வச்சுதான் கலாய்ச்சார்.
ஆமாம்
டிவிகே டிவிகேன்னு மறுபடியும் கத்துனாங்க.
ஆமாம். எதுனா இங்கே வந்து let us do this kind of ஒரு சின்ன ட்ராவல் பண்ணி பார்ப்போமே. After 26, let us say 26, ஒரு 2030 அந்த டைம் ஃப்ரேம் எடுத்துங்க. 2013ன்றது 26லேருந்து 4 இயர்ஸாக இருக்குமா?
4 இயர்ஸ் 31 எலெக்ஷனுக்கு முன்னாடி.
31 எலெக்ஷனுக்கு முன்னாடி எடுத்துப்போமே. இங்கே உள்ள அரசியல் கட்சிகளுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு கணக்கு போடுவோம். Let us start from மதிமுகலேருந்து எடுத்துப்போம்.
okay.
அந்த கட்சி அந்த நேரத்தில் அந்த கட்சியை யார் ரொம்ப வலிமையாக வழி நடத்திட்டு இருப்பா? துரை வைகோ.
இப்பவே துரை வைகோ தானே முன்னாடி.
இந்த இப்போவே துரை வைகோ தான். அதே மாதிரி திமுகவை அந்த டைமில் யார் ஹெட் பண்ணி போயிட்டு இருப்பா?
ஸ்டாலினும் உதயநிதி இருப்பார்.
உதயநிதி தான் இம்பார்ட்டன்ஸ்.
இப்பவே உதயம்.
இது இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி
அன்புமணி இப்போ இப்பவே பிரச்சனை தானே சார்.
விசிகே திருமா இருப்பார்.
திருமா
நாம் தமிழர் கட்சி சீமான் இருப்பார்.
சீமான் தான்,
விஜயோடைய கட்சியில் விஜய் இருப்பார்.
விஜய்
அப்போ சீனியர் மோஸ்ட் லீடராக அந்த நேரத்தில் யார் இருப்பா?
திருமா இருப்பார்.
திருமா, அன்புமணி இவங்கெல்லாம் தான்.
அன்புமணி சீனியர் மோஸ்டாக இருக்க முடியாதுல்ல, திருமா இருப்பார்.
ஓகே, திருமா. ம்
அதுக்கடுத்தது சீனியர் லீடரில் சீமான் இருப்பார்.
ம்
ரைட்டுங்களா? பாஜகலாம் யார் வேணாலும் இருக்கலாம், கம்யூனிஸ்ட்லாம் யார் வேணாலும் இருக்கலாம், அது கணக்கில் சேர்க்காதீங்க. இப்போ அது மாதிரியான நேரத்தில் சீமானும் விசிகேவும் ஒரு அணியில் திரண்டாங்கன்னா தவெகவும் இவங்க தானே எதிர்கட்சியாக இருப்பாங்க.
அதாவது திருமா பிளஸ் சீமான் வர்சஸ் விஜய்.
விஜய் ஏன் இப்படி இருக்கக்கூடாது?
ஏன் உதயநிதி அதிமுக பத்தியே பேசல நீங்க?
ஏங்க அந்த லீடர்ஷிப்லாம் யாருங்க இருப்பா? இவங்க இந்த கரிஸ்மேட்டிக், இவங்க கரிஸ்மேட்டிக் ஆயிடுவாங்களே.
சார் அதிமுக.
இந்த தேர்தலுக்கு அப்புறமே அந்த கட்சி என்ன ஆகுதுப்பாங்க. பாஜக வந்து ஒரு ஒரு ஆக்டோபஸா இல்லையா?
ம்
மகாராஷ்டிராவில் என்னாச்சு, மற்ற மாநிலங்கள் என்னாச்சு?
ம்
ஸோ எதுக்கு நான் சொல்றேன்னா, அது வந்து டிவிகேவோடைய வளர்ச்சியை நல்லா பயன்படுத்துகிறது நாம் தமிழர் தான்.
ஓகே.
அவங்க தொண்டர் மத்தியில் இன்னைக்கு விஜய்க்கு எதிரியா யாரை நினைக்கிறாங்கன்னா சீமானை தான் நினைக்கிறாங்க. அதனால தான் சீமான் ஒழிகன்னு கத்துறாங்க. அப்போ ஒரு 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 ட்ராமாவில், ஒரு பிளேயில், ஒரு சினிமாவில், இல்லை அரசியலில் ப்ரோட்டகனைஸும் எந்த அளவுக்கு முக்கியமோ அது மாதிரி ஆன்டகனைஸ் ரொம்ப முக்கியம்.
ஆன்டகனிஸ்ட். ஓகே.
அப்போ இங்கே யார் இப்போ ஆன்டகனைஸாக வந்து சீமான் அப்படித்தானே தொண்டர் நினைக்கிறாங்க.
விஜயோட ஆன்டகனிஸ்ட் வந்து சீமான் தான்.
அப்போ அங்கே வந்து திராவிட மு க ஸ்டாலின் ஒழிகன்னு கோஷம் போடல, உதயநிதி ஸ்டாலின் ஒழிகன்னு கோஷம் போடல, மோடி ஒழிகன்னு கோஷம் போடல, யார் ஒழிகன்னு கோஷம் போடுறான்?
சீமான் தான்.
அப்போ அவனை பொறுத்த தெரியும், அதாவது தவெகவுடைய தொண்டர்கள் மனப்பான்ல யார் ஆன்டகனிஸ்ட் இப்போ? சீமான் தான்.
சீமான்.
அப்போ இப்படி தானே அந்த அப்படித்தானே உருவாகும் விஜய் நட.
ஆனா விஜய் அப்படி நினைக்கல இல்ல.
இது நான் சொல்றது 26 அப்புறம் தானே சொல்கிறேன் நான்.
ஓகே.
26 விட்டுருங்க. இது இனிவரும் காலங்களில் இது வந்து நாம் தமிழருக்கும்
தவெக.
தவெகவும், ஏன்னா தவெக நியோ டிராவிடினிசம் பேசுது, புதிய அது வந்து அது இங்கே இவங்கெல்லாம் பண்ண தப்புலேருந்து நான் அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு அதே ஐடியா தான் பேசுகிறேன்றார்.
பெரியார் பேசுறாங்க. சேம் எம்ஜிஆர் எப்படி அண்ணாவின் வழியில் நான் அப்படிங்கிற
அதே மாதிரி தான். அப்போ அதற்கு எதிரான சக்தியாக சீமான் தானே வளர்ந்து நிற்க முடியும் இங்கே. ஸோ அப்படி போகிறது தமிழகத்துக்கு நல்லதுன்றாங்க. விஜய் வர்சஸ் பிஜேபின்னு போகிறத விட, விஜய் வர்சஸ் டிஎம்கேன்னு போகிறத விட, விஜய் வர்சஸ் நாம் தமிழர்ன்றது நல்லது தானே.
சீமான் சரி ஓகே, தவெக தொண்டர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க, நாம் தமிழர் தம்பிகள்
அதான் போட்டு அடிக்க ஆரம்பிச்சார் ஆல்ரெடி அணிலுன்ட்டு.
ஓகே. அப்ப சீமான் விஜய் தான் நமக்கு டார்கெட்.
விஜய் வந்து சீமான் ரொம்ப தெளிவாக இருக்காரு, இப்படிதான் இந்த இந்த ரூட்ல தான் போகும்னு அவர் கணிக்கிறாரு.
நம்ம நம்ம திமுக அடிக்க வேண்டிய அதிமுக அடிக்க வேண்டிய தேவை வராது, தவெக அடிக்க வேண்டிய தேவை தான் நம்மளுக்கு வரும்ன்றது சீமான் புரிஞ்சுக்கிட்டார்.
விஜய் தேவை தான் இருக்கும். ஆமாம்,
ஓகே. அப்ப இந்த திராவிட மாற்று அப்படின்ற இடத்துல விஜய் தான் இப்ப அவருக்கு தடைக்கல்லா இருக்காரு.
விஜய் தான், விஜய் சீமான் அப்படின்னு தான் வந்து வரும்.
ஆனா ஒரு தமிழ் தேசியத்தையும் சேர்த்துல பேசுறாரு விஜய்.
இப்போ எங்க பேசினார் இந்த மாநாட்டில்?
நான் திராவிடமும் தான் பேசல.
இந்த மாநாட்டில் பேசல, எதுக்குடா அதை சொல்லி மறுபடியும் அடி வாங்கிட்டு இருக்கணுன்ட்டு. அப்படி சொல்ல வரல, அது இரண்டு முரண்கள் தானே, அப்படி தானே அவர் சொல்றாரு.
அதான்
இல்லை சார், திமுக அதிமுகவே தமிழ் தேசியம் திராவிடம் ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் கண்ணுதான் பேசக்கூடிய கட்சிகள் தானே. அவங்க சூழல்கள் தானே.
அப்போ அதை எதிர்க்கிறது அதை அதாங்க. இனி வரும் இப்போவே திராவிட ஆதரவாளர்கள்லாம் விஜயை ஏன் நம்ம வந்து விமர்சிக்கணும், எதுக்கு நம்ம ஆதரிக்கவும் வேணாம் திட்டவும் வேணான்ற நிலைப்பாட்டுக்கு வராங்க. ஏன்னா அவரும் பெரியார் பற்றி தானே பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து இன் ஃபியூச்சரில் யார் who has got a better க்ரோத்துன்னு நினைக்கிறீங்க? டிஎம்கேவா தவெகவா?
க்ரோத் ரேட்டு தவெக இருக்கு. ஏன்னா ஜீரோன்னு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஈஸியாக வளர்ச்சி விகிதம் அப்போ அதுக்கு தான் அதிகமாக இருக்கும்.
ஆமாம். அப்போ அதை எங்கே எந்த குதிரை ஓட போதோ அங்கே தானே நிறைய பந்தயம் கட்டுவாங்க,
ஸோ பெரியாரிஸ்டுகளும் தவெக பக்கம் தான் வருவாங்களா?
வந்துடுவாங்க, வேற வழி இல்லை அவங்களுக்கு.
ஆனா திமுக 70 ஆண்டு கால கட்சி இல்லை சார், காலங்காலமா இதை தானே சொல்றாங்க.
இருந்துட்டு போதுங்க, அது எப்படி இருக்க முடியும்?
எம்ஜிஆர் வந்தப்போ இனி எம்ஜிஆர் வர்சஸ் காங்கிரஸ் தானே சொன்னாங்க.
சி வேற
வைகோ வந்தது வைகோ வர்சஸ் ஜெயலலிதா தான் சொன்னாங்க.
காங்கிரஸும் மிகப்பெரிய பழமையான கட்சி தான். எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டார்ட், ஒரு growth, ஒரு எண்டு. தத்துவத்திற்கும் சரி, நிறுவனங்களுக்கும் சரி, மனிதர்களுக்கும் சரி.
ஆனா சீமான் வர்சஸ் விஜய்ங்கிறது அது எப்படி சார் இருக்கும்? இப்ப களத்துல ஆல்ரெடி அப்படிதான் ஆரம்பிச்சுட்டு போயிட்டு இருக்குது.
அப்படிதான் இருக்குது. இதுனா அதிகரிக்கணும், அவ்வளோதானே, உறுதியாக அதிகரிக்கும்.
இந்த கேப்ல அதிமுக திமுக இப்படியே விளையாண்டுக்கிட்டு இருங்க, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க
இல்லை இல்லை, சி நீங்கள் ப்ராக்டிக்கலாக பேசுங்க. ஏடிஎம்கே இந்த எலெக்ஷனில் அவங்க தோல்வி அடைந்தாங்கன்னா அவங்களோட எதிர்காலம் என்ன? ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? Will Edappadi Palaniswami form the government?
Vijay இப்படி மூணாவது ஃபோர்ஸா இருந்தா வாய்ப்பு குறைவுன்னு தான் பேசுறேன்.
இல்லை இல்லை, வாய்ப்பு குறைவு.
எஸ்,
வாய்ப்பு குறைவானா அவங்களுடைய நிலை என்ன?
குழப்பங்கள் பெருசாகும், என்ன ஆகுன்றது.
இல்லை, இப்போ BJP want to penetrate in Tamil Nadu. அந்த பெனட்ரேட் பண்ணுறதுக்கு நயினார் நாகேந்திரன் எங்கேருந்து இருந்தார்?
அதிமுக
அப்போ அதே மாதிரி எத்தனை டிக்கெட்டை கழட்டும்?
வாய்ப்பு இருக்கு.
அப்போ அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து பவர்ஃபுல்லான ஒரு பிஜேபியை உருவாக்குறதுக்கு பிஜேபி முயற்சிக்குமா இல்லையா? முயற்சிக்குமா இல்லையா? அதை செய்வாங்கல்ல. அப்போ அவங்களோட எதிர்காலமே கேள்விக்குறி தானே இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம். இந்த எலெக்ஷன் எது அதுதான் செய்வாங்க.
அப்ப பிஜேபி வலுவாயிரும்ல? அப்ப பிஜேபி வலுவாயிரும்ல? அப்ப பிஜேபி வலுவாயிருச்சுன்னா திருப்பியும் அது
இல்லை இல்லை, அவங்க வலுவானாலும் இங்கே வந்து சீமானோட குரோத் அதிகமாக இருக்கும் இல்லைங்க.
ஓகே, சீமான் அதை சமன் செஞ்சிருவார் பிஜேபி வளர்ச்சியை.
ஆமாம், வளர்ச்சி அவர் சம்மன் செய்வார்,
திராவிட கட்சிகளின் வளர்ச்சியை விஜய் சமன் செஞ்சிருவார், பிஜேபி மாதிரியான கட்சிகளின் வளர்ச்சியை சீமான் சமன் செஞ்சிருவார்.
இவர் பண்ணிடுவார். அப்படிதான் வந்து. ஏன்னா ஒருவேளை டிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்துச்சுன்னு வைங்களேன், என்ன ஆகும்?
இது இந்த ஸ்டேட்டஸ்க்கு அப்படியே மெயின்டைன் ஆகும்.
இல்லை, அதுவும் அவங்களுக்கு பிரச்சனை தான்.
ஓ, ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை தானா?
நாங்கள் மினிஸ்டரில் வரணும்னு வாங்க, பிஜேபி வரல முடியாது அப்படின்னா ஒரு 10 எம்எல்ஏ கூப்பிடு இந்த பக்கம் அப்படின்னு நாங்களே ஆட்சி அமைப்போன்னுவாங்க.
பிஜேபி.
எப்படி இருந்தாலும் பிரச்சனை தான் அது.
ஆனா சார், இப்ப சீமான் அனில் அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் பேசி இப்ப விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டார்ல தவெகவை.
ம் ம் ம்
கொள்கையற்றவர்கள், சித்தாந்தமா சினிமாக்காரனான்னு பாத்துக்கலாம் அப்படி போயிட்டார்ல.
ம் ம்
இப்ப அது சீமானுக்கு வளர்ச்சி கொடுக்கும், அது தவெகவை பலவீனமடைய செஞ்சிடாதா?
இல்லை இல்லை, பலவீனம் அடையாது சார் அது. Because
நீங்களாம் ஒண்ணுமே இல்லைன்னு தானே டீல் பண்றாரு. நீங்களாம் அனில், அவ்வளவுதான்.
சி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தவெக வந்து முகம் தானே, விஜய் என்ற முகத்துக்கு தான் அங்கே எல்லாமே.
ஒரு விசில் அடிச்சா குஞ்சுங்கிற டேர்ம் தானே.
ஆனால் இங்கே வந்து சீமான் என்ற முகத்திற்காக இல்லை, சீமானுடைய பேச்சு அங்கே வந்து ஒரு முக்கியமான ரோல் பண்ண போகிறோம். அதுதான் ரொம்ப ரோல் பண்ண. அந்த பேச்சு வந்து என்னத்தை உருவாக்குது?
தமிழ் தேசிய சிந்தனை தான்.
சிந்தனையை உருவாக்குது.
ஓகே.
அவருடைய ஃபேஸ் அங்கே இல்லை, இங்கே வந்து ஃபேஸு, அங்கே வந்து பேச்சு.
ஸோ ஃபியூச்சர் அப்ப சீமான்
ஃப்யூச்சர் is இப்படி தான் வரும்னு நான் ஏன்னா நீங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் டிஎம்கே லீடராக இருக்கும்போது அவர் வந்து இவங்க ரெண்டு பேரும் எப்படி எதிர்கொள்வார்?
சீமான் வர்சஸ் விஜய்.
விஜய் சீமானையும் எப்படி எதிர்கொள்வார்?
கூட்டணி, இந்தியா கூட்டணி வலுவா கூட இருக்குல்ல சார்.
ரைட்டுங்க, இந்தியா கூட்டணி சரி அது வேறு, நான் இண்டிவிஜுவல் கட்சி ரீதியாக சொல்லுங்க. So future will be this.
So அப்போ இன்னும் தவெக வர்சஸ் நாத்தாக்கான்ற அந்த மோதல் இன்னும் கூடுதலாகும்,
அதுதான் வந்து பர்மனெண்ட்டாக போய் நிற்கும்.
பர்மனண்டாவே ஆகும். ஓகே. ஏன்னா கூட்டணி சீமான் விஜய் சேர்ந்து கூட்டணி வைப்பாங்கன்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்துட்டு.
இல்லைங்க, ஒருத்தர் நீங்கள் எதிர்கட்சி ஆனாலே அடுத்த முறையோ அதுக்கு அடுத்த முறையோ உங்களுக்கு நீங்கள் ஆளுங்கட்சி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. இங்கே தமிழ்நாட்டில் மக்கள் திமுக அதிமுக திமுக அதிமுக அப்படி தானே போயிட்டு இருக்காங்க.
ஓகே. ஸோ
ஸோ அப்படி தான் வந்து நிற்கும்னு நான் it's my என்ன சொல்கிறது, என்னுடைய அசம்ஷன் தான் அது.
விஜய் ஒரு வார்த்தை கூட பேசல சீமானை பத்தி.
எல்லாரும் பேசி தானே ஆகணும், ஒரு காலத்தில் பேச வேண்டிய நிலைமை வரும்.
ஆனா இன்னொரு உவமை, அவர் அந்த சிங்க கதை சொன்னதுல, சிங்கம் வந்து செத்ததையோ கெட்டு போனதையோ அடிக்காது, பெரிய பெரிய மிருகங்கள், தன்னை விட பெரிய மிருகங்களை தான் அது வேட்டையாடும்னு சொன்னது, அது சீமானை தான் குறிக்கிறாரு. சின்ன கட்சி இல்ல, இது வந்து காம்படிஷன்லேயே இல்லாத கட்சி, அதனால ஒரு அதுதான் ஓமையா சொல்றாரோன்றாங்க.
அப்படி எதுக்கு நம்ம அசியூம் பண்ணிடணும்? திமுக அடிக்க போகிறோம், அவ்வளோதான்,
ஓகே, அவ்வளவுதான்.
அவ்வளோதான் அதுக்கு.
ரைட்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mr Gold 100% கடலெண்ணெய்.